நீங்கள் முதல் செய்தியிலேயே சொன்னது மாதிரி திமுக தொடர்ந்து பல உருட்டுகளை சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு அதிமுகவே தொடங்கி வச்சிருக்காங்க நல்ல ஒரு பிரச்சாரத்தை. திமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும்ங்கிற தலைப்பில் அவர் எங்கே பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்காரு edappadi palaniswami. அதுபோல் பல உருட்டுகள் உண்டு. அதில் ஒரு உருட்டு நேற்று உதயநிதி உருட்டியிருக்காரு. என்னென்னா, இந்தியாவிலேயே வந்து தொடக்க கல்வியில இடைநிற்றல் இல்லாத ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எதுக்காக சொல்லுவாருன்னு நமக்கு தெரியும். அவருடைய ரசிகர் மன்ற தலைவர் அவருக்கு வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கணுங்கிற முகத்தான் தான்
பார்ட் டைமா கல்வி அமைச்சராக வேற இருக்காரு.
அந்த அந்த கூட்டத்தை நடத்தி அவருக்கு வந்து பாராட்டு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
உதயநிதி வாயை திறந்தாலே அவர் பேரு உதயநிதிங்கிறத விட பொய் நிதின்னு வச்சிடலாம். நம்ம எதை சொன்னாலும் பொய். எங்களுக்கு நீட் ரகசியம் தெரியும், ஆனா உங்ககிட்ட சொல்ல மாட்டோம். எங்களுக்கு தெரியும், அது தெம்போ திராணியோ ஆண்மையோ இருந்தாதான் செய்ய முடியும். இப்ப யாராவது பார்த்தா அவரை போய் பார்த்து உனக்கு தெம்பு இல்லையா, திராணி இல்லையா, ஆண்மை இல்லையா அப்படின்னு யாராவது கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இது
உள்ளே வச்சுப்பாங்க, உள்ளே வச்சுருவாங்க.
அதுதான் இவங்களுடைய ஜனநாயக மாண்பு. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய ஜனநாயகம். நான் என்ன வேணா பேசுவேன், மைக்கு நீட்டினா என்ன வேணா பேசுவேன். அவர் வந்து ஒரு இந்த டெம்ப்ளேட் ரெடியாவே வச்சிருப்பார். அந்த டெம்ப்ளேட்ல இப்ப இதுவும் வந்துருது. இடைநிற்றல் இல்லை, தமிழக அரசாங்கம் சூப்பர். எனக்கு இவரை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த ஆட்சி இறையருள்ள ஆட்சி மாற்றம் வரும்போது அதை ஒரு வீடியோவே செஞ்சு போடணும். ஒருத்தன் மோர் விற்கிறான். மோர் விற்று வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தவுடனே அவன் மோர் பானையை ஓரமாக வச்சுட்டு அரச மரத்தடியில் துண்டை தலைக்கு வச்சுட்டு காலை நீட்டி படுக்கிறான். கால் மாட்டில் மோர் பானை இருக்கு. இவன் அப்படியே தூக்க கலகத்தில் அவனுக்கு நல்ல கனவு வருது. அந்த கனவுல இவன் மோர் விற்று இன்னும் 2 மாடு வாங்கி இந்த 4 மாடை 40 மாடை ஆக்கி அதுக்கப்புறம் பசங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சு நல்ல பெரிய பணக்காரனாகி ஒரு மாளிகையில் சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கான். உட்காந்துருக்கும் போது யார் அங்கே அப்படின்லாம் கேட்டு இது பண்ணுறான். எல்லாரும் அவனுக்காக வந்து நிற்கிறாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுறான், இவனை ஓட விடு அப்படின்னு காலால் இது பண்ணுறான், எட்டி உதைக்கிறான். யாரையோ வந்து விசாரிக்கும் போது கோவத்தில் எட்டி உதைக்கிறான். உதைக்கும் போது என்ன ஆகுது, மோர் பானை உடஞ்சிருது. அவனுக்கு அடுத்த வேலைக்கு இருந்ததையும் அந்த கதையை, அந்த மோர் பானை வியாபாரி கதை தான் எனக்கு தெரிஞ்ச உதயநிதி கதைன்னு நினைக்கிறேன். இது வந்து கண்டிப்பாக மக்கள் தீர்ப்பு வந்து அப்படிதான் அமையும். ஏன்னா இது என்னுடைய எண்ணம் கிடையாது, பொய்யை தவிர வேற எதையுமே சொல்றது இல்லை.
இல்லை, நமக்கு ஒரு விஷயம் தான் புரியல. 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை கட்டாய பாஸ், ஆல் பாஸ்ன்னு வந்து பிறகு இடைநீற்றல்ங்கிறது எப்படி நடக்குங்கிறது
அதான் நம்மளை மறையன்னு நினைச்சு அதை கேட்டா இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்க வந்து பாசை பத்தி பேசல, அவங்க பள்ளிக்கூடம் வராங்களா இல்லையாங்கிறத பத்தி தான் பேச்சு அப்படின்னு ஒரு உருட்டு விட்டுவாங்க. சரியா, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் நீ பாஸ் போட்டுடுற, அப்போ அவன் கண்டிப்பா வரணும் இல்ல, நீ மதிய உணவு கொடுக்குறேங்கிற, காலையில டிஃபன் கொடுக்குறேங்கிற,
காலையில் உப்புமாவுக்காகவே இப்போ பல பேர் வராங்கன்னு உங்க சொல்றது மாதிரி இருக்க.
பெருமை பீத்திகள் மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமைங்கிற கதை தான் இவங்களோடது.
பொய்யை தவிர வேற எதுவுமே கிடையாது. பொய் நிதி அவர்கள் PhD, எனக்கு தெரிஞ்சு அவர் PhDலாம் வேஸ்ட்டு. அவங்க தாத்தாவும் பொய் சொல்லியிருக்காரு. பல்வேறு பொய்களை வந்து நானும் எம்ஜிஆரும் 40 ஆண்டு கால நண்பர், நானும் வந்து கோபால்ஜி இவங்கெல்லாம் கலந்துக்கிட்ட போது எங்கள் அப்பா தாண்டி நீங்கள்லாம் பெரிய ஆன்மீகவாதியா, இந்த மாதிரி விதவிதமாக உருட்டுவார் இவங்க தாத்தா. இவங்க அப்பாவும் புழுவார், திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் எங்க ஆட்சியில பாலும் தேனும் ஓடுதுன்னு. ஆனா அதெல்லாம் தாண்டின பொய் மிகப்பெரிய பீலா மன்னனா இருக்காரு நம்ம பொய் நிதி அவர்கள். கெட்டிக்காரன் புழுகு 8 நாளுங்கிற கதையா இவர் புழுகு 8 நிமிஷம் கூட நிக்கல. வாயை திறந்தாலே பொய். அதுல முக்கியமா அவர் இந்த அளவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய சகோதரர் அவர் தான் கல்வி அமைச்சராகவும் பார்ட் டைமா இருக்காரு, முழு நேரமா இவருக்கு ரசிகர் மன்ற தலைவரா இருக்காரு. அவர் சூப்பர் பிரமாதம். ஆனா அவரு கொண்டு போய் அவர் குழந்தைய
ஜெர்மன்லாம் படிக்க வைப்பாரு.
வேற ஜெர்மன் லாங்குவேஜ் படிக்க வைப்பாரு, பிரைவேட் பள்ளிக்கூடத்தெல்லாம் படிக்க வைப்பாரு. அதனால இவங்க மக்களை மடையறலாம் நினைக்கிறாங்க. இந்த மோர் வியாபாரியோட நிலை தான் பொய் நிதிக்கும் வரப்போகுது.